கிறிஸ்துவில் பிரியமான தேவ ஜனமே, உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்கிறவராகவே அவர் இன்றைக்கும் கண்களினாலே அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். சங்கீத புத்தகம் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், திருப்பாடல் 23:4 வாசிக்கின்ற பொழுது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்பிற்கு நான் பயப்படேன், தேவரீர் என்னோட கூட நீர் இருக்கின்றபடியினால் உங்க கோலும் உங்க தடியும் என்னை தேற்றிக்கொண்டே இருக்கிறது. சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோட கூட இருப்பதினால் எத்தீங்கிற்கும் நான் அஞ்சுகிறேன். உங்க கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றிக்கொண்டே இருக்கிறது. இந்த வார்த்தை சாதாரண வார்த்தை இல்லைங்க. தாவீது கர்த்தரை விசுவாசித்து தேவனோடு வைத்திருந்த உறவு நிமித்தமாய் அழகாய் அவர் பாடுவதை நாம் பார்க்க முடிகிறது. எந்த ஒரு மனுஷன் தேவனோடு உறவு கொண்டிருக்கிறானோ, உலகம் அவனை சேதப்படுத்த நினைத்தாலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து ஜெயம் எடுக்க வைக்கிறவராகவே இருக்கிறார். உங்க வாழ்க்கையில உலகம் உங்களை சேதப்படுத்த நினைக்கலாம், உலகம் உங்களை காயப்படுத்தி கொண்டே இருக்கலாம். நீ என்னதான் நல்லது செய்தாலும் குறை கண்டுபிடித்து உன்னை கேவலப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் பாருங்களேன் எவ்வளவு நல்லவர், நீர் என்னோட கூட இருக்கின்றபடியினால் எத்தீங்கிற்கும் நான் பயப்பட மாட்டேன். தாவீது அந்த அனுபவத்தை எழுதுகிறாருங்க. மரண இருள் என்னை சூழ்ந்து கொண்டதையா பல நேரங்களிலே. இன்றைக்கும் நல்ல கவனிங்கள, மரண இருளுக்குள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெளியே நடந்து வீட்டுக்கு திரும்பி வருவது ஒரு கடினமான காரியமாய் இருக்கிறது. பைக்கில் போனாலும் கார்ல போனாலும் திரும்பி வருவது அவ்வளவு லேசான காரியம் அல்ல. நீங்க என்னதான் பயணித்து வெளியே போயிட்டு திரும்பி வருகிற பொழுது கர்த்தருடைய கிருபை இல்லாம வீட்டுக்கு வர முடியாது. அந்த அளவுக்கு உலகம் நெருக்கடிக்குள் தள்ளப்பட்டு இருக்கிறது. பொல்யூஷன் கண்ட்ரோல் நீங்க பாருங்களேன், மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. ஒரு காற்று கூட நமக்கு எதிராக இருக்கிறது. இந்த உலகம் நமக்கு எதிராக இருக்கிறது. வியாதிகள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. தரித்திரங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. கடன் வாங்குவதிலும் பெருமை பெருகிக் கொண்டே இருக்கிறது. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், ஒரு நாளைக்கு 10ல இருந்து 15 போன் வருகிறது. உங்களுக்கு கடன் காத்திருக்கிறது, உங்களுக்கு கடன் காத்திருக்கிறது, நீங்கள் வாங்கி பயனடையுங்கள். கடன் வாங்கி பயனடைய முடியுமா? தெருவுக்கு வந்துருவோம்.
பிசாசு ரொம்ப அழகாய் பேசுறான், போன் போட்டு போன் போட்டு பேசுறான். கடன் வாங்கிக்கோ, கடன் வாங்கிக்கோ, கடன் வாங்கிக்கோ. கர்த்தர் சொல்லுகிறார், நீ அநேக ஜாதிகள் கடன் கொடுப்பாய், நீ கடன் வாங்காதிருப்பாய். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் பேசிக்கொண்டே இருக்கிறார். பாருங்களேன், எந்த வார்த்தை நம்முடைய காதுகளுக்குள் போவது என்பது மிக முக்கியமாய் நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். எதை நாம் அனுமதிக்க வேண்டும் என்கிற அதிகாரம் நம்மிடத்தில் இருக்கிறது. கர்த்தர் சுதந்திரவாளிகளாய் நம்மை உண்டாக்கினவர் தமது சாயலாய் உண்டாக்கி ஃப்ரீடம் கொடுத்து சொல்றாரு, நீ அனுமதிக்கிறது தான்ப்பா உன் வாழ்வுக்கு வழியாக இருக்கிறது. நீ எதை அனுமதிக்கிறாயோ அதுதான் உன்னை ஆளுகை செய்யும். நல்ல கவனிங்க இந்த வார்த்தை. நீ எதை அனுமதிக்கிறாயோ அவை உன்னை ஆளுகை செய்யும். இங்கே தாவீது ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், என் தேவனாகிய கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார் என்பதை நான் விசுவாசித்திருக்கிறேன், அவரை அனுமதித்திருக்கிறேன். எத்தனையோ சூழ்நிலைகள் எதிராய் வந்த பொழுது என் கர்த்தரை அனுமதித்தபடியினாலே அவர் என்னோட கூட இருக்கிறார் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அவர் என்னோட தான் இருக்கிறார். நீங்க நல்லா கவனிங்க, தேவனாய் கர்த்தர் உங்களோடு உங்கள் அருகில் இருக்கிறார். ஏன் உங்களுக்குள்ளும் இருக்கிறார். அவர் சமூகம் உங்களை விட்டு விலகாமல் உங்களோடு கூட கடந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நம்முடைய அறிவு கண்கள் அதை காண முடியாதபடிக்கு குருடாக்கப்பட்டு இருக்கிறது. பிசாசு தந்திரமாய் கர்த்தரை விட்டு நம்முடைய இருதயத்தை விலக்கி வச்சிருக்கிறார். கர்த்தர் நம்மளை விட்டு விலகல. நல்லா கவனிங்க, கர்த்தர் நம்மளை விட்டு ஒரு நாள் விலக மாட்டார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். ரொம்ப அழகாய் சொல்லுகிறார் அல்லவா, உன்னை விட்டு நான் விலகவே மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன். பூமி கூட நிலை சாயலாம், என் வார்த்தை மாறாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளை, கர்த்தர் விலகலங்க. நம்ம தான் நம்மோடு கூட இருக்கிறவரை காண முடியாமல் உலக கவலையினாலே அழுத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். உலக கவலையினாலே நாம் வீணாக்கி நம்முடைய வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணணும். நீங்க நம்புங்க, என் கூட தான் அவர் இருக்கிறார், என்னோட கூட என் ஆண்டவர் இருக்கிறார். அவர் இருக்க நான் ஏன் பயப்படணும்? கடினமான காரியங்கள் வருகிற பொழுது சோர்ந்து போகிற உண்மைதான். ஆனா இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, நான் ஏன் பயப்படணும்? மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடக்க முடியாத சூழ்நிலை வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். யோபு புத்தகத்திலே ரொம்ப அழகாய் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கிறதுங்க. விடியற்காலமும் அவர்களுக்கு மரண இருள் போல் இருந்ததாம். அநேகருக்கு பாருங்க, பகல் கூட எப்படி இருக்கிறதாம், மரண இருள் போல் இருக்கிறது. பகலே மரண இருள்னா இரவு எப்படி இருக்கும் பாருங்க. நைட்டு படுத்தா தூக்கம் இல்லை பிரதர், தூக்கம் வர மறுக்கிறது. ஏன் தூக்கம் வர மறுக்கிறது? பகலும் இருளாய் தெரிகிறது. ஏன்? நம் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்கின்ற அந்த உணர்வை விட்டு கொஞ்சம் விலகி நிற்கிறோங்க.
விலகி நிற்கிறோம். சூழ்நிலையை கண்டு பயப்படுகிறோம். சூழ்நிலைகள் நெருக்குகின்ற பொழுது நாமளே தீர்மானம் பண்ணிக் கொள்ளுகிறோம். என்ன தீர்மானம்? ஐயோ, இந்த சூழ்நிலை எப்பொழுது மாறும் என்று தெரியவில்லையே, நம்மை நெருக்கிக் கொண்டே இருக்கிறது என்று புலம்பும்படியான ஒரு தீர்மானம். சூழ்நிலைகளையே பேசிக் கொண்டிருக்கிறோம். சூழ்நிலைகளையே பேசிக் கொண்டிருக்கிறோம். எத்தனை வார்த்தைகள் தேவன் பேசினாலும் இல்ல ஆண்டவரே, உங்களுக்கெல்லாம் தெரியாது ஐயா, நீர் 3.5 வருஷம் தான் உலகத்தில் வாழ்ந்தீர், நாங்கள் ஆயுசு நாட்களெல்லாம் பாருங்களேன் 70-80 போய்கிட்டு இருக்கு ஐயா, நீ சுயநலவாதியை தப்பிச்சிட்டேர் ஆண்டவரே, 3.5 வருஷம் நீர் பாட்டுக்கு போயிட்டேரு, மாம்சத்தில் வெளிப்பட்டு. நாங்கள் ஒரு ஆள்கிட்ட 30 வருஷம் வாழ வேண்டியது இருக்கிறது, இந்த உலகத்தில் 70 வருஷம் வாழ வேண்டியது இருக்கிறது, திருமணம் முடிந்து பல ஆண்டுகள் வாழ வேண்டியது இருக்கிறது, சமாளிக்கிறோம் நாங்க, உமக்கு என்னையா அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி கேட்கிறோம். உமக்கு அதெல்லாம் தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறோம். நான் சொல்றேன், தேவன் அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமாங்க, உங்களை கைவிட மாட்டாருங்க. நம்முடைய பார்வை அப்படி கொஞ்சம் மாத்துங்க, பார்வையுடைய கொஞ்சம் மாத்துங்க. ஒருவேளை உங்களுடைய பகல் உங்களுக்கு மரண இருளா தோன்றலாம். பகலில் கூட ஒளிந்து ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒரு இடத்துக்கு போகும் பொழுது ஒளிந்து ஒளிந்து போய் கொண்டிருக்கலாம். நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த வார்த்தையை எடுத்துக்கொள்ளுங்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்ததாங்க. வெளிச்சம் பிரகாசித்தது. மரண இருளின் தேசமாக இருக்கலாம் உலகம். நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. ஐயா, எங்க பார்த்தாலும் மரண ஓலம், என்ன நடக்குன்னு தெரியாது. அடுத்தடுத்து வியாதிகளை கண்டுபிடிக்கிறார்கள், சுகத்தை யாரும் கண்டுபிடிக்கல. நல்லா கவனிங்க. வியாதிகள் வரும் என்று தீர்க்க தரிசனம் வருகிறது, சுகத்தை குறித்து யாருமே பேசலை. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், உன் தேசம் மரண இருளுக்குள் இருந்தாலும், உன் குடும்பம் மரண இருளுக்குள் இருந்தாலும், அந்த மரண இருளுக்குள் வெளிச்சத்தை கொடுக்கும்படியாய், வெளிச்சத்தை காண்பிக்கும்படியாய் தேவனாகிய கர்த்தர் உதித்திருக்கிறார். இந்த வார்த்தை எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. உங்க பிள்ளைங்க மேல இருக்கிற மரண இருள் நீங்குகிறது. உன் குடும்பத்தின் மீது இருக்கிற மரண இருள் நீங்குகிறது. அநேகர் நினைக்கலாம், வாழ்ந்து என்ன பிரயோஜனம், செத்துறலாம். பயப்படாத, நீ சாக அழைக்கப்பட்டவள் அல்ல, நீ சாக அழைக்கப்பட்டவன் அல்ல. கர்த்தருடைய வார்த்தை ரொம்ப அழகா இருக்கிறது. உன்னுடைய மரண இருளுக்குள் நான் வெளிச்சமாய் வந்து உன்னை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன் என்று ஆண்டவர் ரொம்ப அழகாய் நம்மோடு கூட பேசுகிறவராய் இருக்கிறபடினாலே, எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, நீ கலங்காத. உன் மரண இருள் மாறுகிறது இயேசுவின் நாமத்தினால. உன் தரித்திரங்கள் மாறுகிறது இயேசுவின் நாமத்தினால. பகலே உனக்கு மரண இருளாய் இருக்கிறதோ, இன்னையிலிருந்து ஆண்டவர் உனக்கு ஒரு புதிய வழியை காண்பித்து நீ வெளிச்சத்தில் நடக்கும்படியாய் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார்.
கண்ணை கட்டி காட்டில் விடப்பட்ட மாதிரி இருக்கிறது. உன் கண்கள் வெளிச்சத்தை காணும்படியாய் கட்டுகள் அறுக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தினால். கலங்காத, கண்களை மூடுவோமா? பிதாவே, எங்க பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். எத்தனையோ மரண இருளின் பள்ளத்தாக்குகள் தாண்ட முடியல ஆண்டவரே, தாங்கவும் முடியல. ஆனால் இன்னைக்கு நீங்க எங்க பிள்ளைங்களுக்கு அற்புதம் செய்யுங்க. இன்னைக்கு அதிசயங்களை காண பண்ணுங்க. நாங்க உங்களை விசுவாசிக்கிறோம். நீர் எங்களோட கூட இருக்கிறீர் என்பதை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க இருக்கிறத நாங்கள் உணரும்படியாய் இன்றைக்கு எங்கள் கண்களை திறந்த தேவனாகிய கர்த்தாவை நாங்கள் உம்மை துதிக்கிறோம். தொடர்ந்து பிள்ளைங்க வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் உண்டாகட்டும். எந்த காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறாங்களோ கர்த்தரின் வல்லமை பிள்ளைகளை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஐயா. எல்லா தடைகளை விலக்கி போடுவீராக. அற்புதங்களை கண்டு மகிழும்படியாய், என்ஜாய் பண்ணும்படியாய் கர்த்தர் இன்றைக்கு வழிகளை திறக்கிறதற்காக ஆண்டவரை உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்வதற்காய் நன்றி செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தினால். ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையிலும் இன்றைக்கு தேவ மகிமை வெளிப்படுவதாக, அற்புதங்கள் வெளிப்படுவதாக, அதிசயங்கள் வெளிப்படுவதாக ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.